நேற்றைக்கு நடந்த டிடிஎஃப் ஆறாவது டாஸ்கில் Soundharya சூப்பராக தான் விளாண்டாங்க. அவங்கள சூழ்ச்சி பண்ணி வீழ்த்திட்டார் Bigg Boss அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கூட கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அவங்க எல்லாம் வந்து எப்படா Soundharya வந்து அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டி வேடிக்கை பார்த்து அவுட் ஆகுனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, Soundharya வந்து அந்த மொத்தம் 6 இது வந்து அட்டாச் பண்ணும். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், 6 இது அட்டாச் பண்ணும். அதில் வந்து சவுண்டு 3வது அட்டாச் பண்ணி 4வது வந்து அட்டாச் பண்ணும்போது கேட்குது, இந்த மாதிரி கடைசி இதை பிடிக்கணுமா இல்லை மஞ்சளை பிடிக்கணுமா அப்படின்னு சொல்லி. அதுக்கு இவங்க என்னன்னா பதிலே சொல்ல மாட்றாங்க. ஆனால் Soundharya வந்து தெரியாதனமாக ஒரு தடவை அந்த அடுத்த இது பிடிச்சிட்டாங்க அப்படின்னோடனே தீபக்கா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் Soundharya வந்து மேலே பிடிச்சிட்டா மேலே பிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி அவுட் ஆக்க மட்டும் என்ன பண்ணுறாங்க, அவ்வளோ முனைப்பு காட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஃபஸ்ட்டு என்ன இதில் சூழ்ச்சி Bigg Boss பண்ணுறாரு அப்படின்னா, முதல் 10 பேருமே நிற்கிறாங்க, போட்டியில் கலந்துக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து கையில் வந்து ஒரு பாட்டில் வச்சுட்டு ஒரு கட்டையில் வச்சுட்டு அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்து அங்கேருந்து எடுக்கணும் அப்படிங்கிற டாஸ்க். இந்த படத்தை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இதில் என்னென்னா முதல் சுற்றுலேயே வந்து ஜாக்லின் வந்து ஃபஸ்ட்டு வஞ்சரி அவுட் ஆயிடுறாங்க, புரியுதுங்களா? 10 பேர் இருக்கும்போது. ரெண்டாவதாக தீபக் அவுட் ஆயிடுறாரு, மூணாவது ஜாக்லின் அவுட் ஆயிடுறாங்க. இப்போ சவுண்டெல்லாம் வந்து லீடிங்கில் போயிட்டுருக்கு. 3 இது சேர்த்து 6 இது சேர்க்கறதுல 3 சேர்த்து 4வது சேர்க்கறதுக்காக போயிட்டுருக்குது. நல்லா லீடிங்கில் இருக்குது. முத்துக்குமரன் அப்புறம் இவன் விஷால்லாம் நல்லா லீடிங்கில் இருக்காங்க. Bigg Boss என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து மேலே கை வச்சிட்டிங்க, நான் சொல்கிறத கேட்காம நீங்கள் மேலே கை வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி அந்த கேமே என்ன பண்ணுறாரு, டிசாஸ்டர் பண்ணி விடுறாரு. சரி, டிசாஸ்டர் பண்ணி விட்டு திருப்பி 10 பேத்துக்கு ஒன்றா வைப்பாருன்னா வைக்க கிடையாது. இங்கேயே ஒரு சூழ்ச்சி பண்ணுறாரு, 5 5 பேத்துக்காக பிரித்து வைக்கிறார். இதில் என்ன ஆகுது, 5 5 பேர்த்தா பிரித்து வச்சா என்ன ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து விஷாலு, முத்து, Soundharya, ரயானு, அப்புறம் ராணா, இவங்க 5 பேரும் கலந்துக்கிறாங்க. அடுத்த 5 பேரை வந்து ஜாக்லின், மஞ்சரி, அருண், தீபக்கு, பவித்ரா கலந்துக்கிறாங்க. இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு அன்ஃபேர் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஏன்னா முத்து ஃபஸ்ட்டு வந்துடுறான், முத்து அதாவது ரணவ் வந்து ஃபஸ்ட்டு அவுட் ஆயிடுறான், Soundharya வந்து செகண்ட் அவுட் ஆயிடுறாங்க. Soundharya அவுட் ஆகிறது எப்படி தெரியுமில்ல, அவங்க வந்து பாட்டிலெலாம் கீழே விடலை. ஃபஸ்ட்டு ஜாக்லின்னா பாட்டில் கீழே விட்டுருச்சு, மஞ்சரி தீபக்கெல்லாம் பாட்டில் கீழே விட்டாங்க. சவுந்து பாட்டிலாம் கீழே விடல, சும்மா அதை வந்து இப்படி திரும்புறதுக்குள்ளே இப்படி திரும்பியிருப்பாங்க, திரும்பும்போது கையை அப்படி மேலே வச்சுருப்பாங்க, உடனே அவுட்டு, அவ்வளோதான் அவ்வளோதான் அவுட்டு, மேலே பிடிச்சிட்டாங்க அவுட்டு. அதான் கூட இருக்க சேர்ந்தெல்லாம் கத்தி அவுட் பண்ணி விட்டாங்க. அதே வேலையை தான் ஜாக்லின் பார்த்துச்சு. ஆனால் ஜாக்லினுக்கு வந்து மேலே கை வைக்காத மேலே கை வைக்காதுன்னு சொல்ல அவங்க அண்ணன் அவங்க ஒரு ஆள் வெளியே இருந்தார், முத்துக்குமரன் இருந்தார். ஜாக்லின் மேலே கை வைக்காத மேலே கை வைக்காத. எல்லோரும் கேம் விளையாண்டா சரிசமமாக போயிருக்கும். ஒருத்தன் கேம் விளையாடும் போது ஒருத்தன் இங்கேருந்து கமாண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பானா, இது என்னடா ஒரு கேமு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சவுண்டு வந்து எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குது, ஹார்ட் ஒர்க் வந்து எவ்வளோ போட்டால் கூட நம்மளுக்கு வந்து அங்கே ஒரு சுற்றுல இருக்கவனுங்க நம்மளுக்கு எதிராக இருக்கானுங்க, நம்மளை வீழ்த்தணும்னு பிக் பாஸே திட்டம் போடுறான் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அதான் வந்து நடந்துச்சு. ஜாக்லின்னா இல்லாட்டினா ரெண்டாவது சுற்றில் எப்படி ஃபஸ்ட் இடம் வந்திருக்கும், வாய்ப்பே இல்லை. முதல் தடவை தோத்தது, Soundharyaக்கு முன்னாடி தோத்தது, பாட்டில் மொத்தமாக கீழே வந்து உடஞ்சிச்சு. தீபக் அண்ணனும் உடஞ்சிட்டாரு முதல் சுற்றில் அவுட்டு. அப்போ முதல் சுற்றில் இவங்கெல்லாம் அவுட் ஆகிட்டாங்க, விஜய் டிவி ப்ராடக்ட்லாம் அவுட் ஆகிட்டாங்க, ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்தாரா அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. மொத்தத்தில் பவித்ரா வந்து மூணாவது இடம் வந்தாங்க. ரைட்டு மக்களே, எப்படியோ Soundharyaவுக்கு வந்து அநீதி நடந்திருக்குது. Bigg Boss எல்லாம் சேர்ந்து சூழ்ச்சி பண்ணுறாங்க. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.